ஹலோ மக்களே! எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு 2 நேந்திரம் பழம் இருந்துச்சுங்க. இத வச்சு என்ன பண்றதுன்னு யோசனை. டக்குன்னு ஐடியா வரவுமே அத சமைக்க ஆரம்பிச்சாச்சுங்க. ஒரு இண்டாலியத்துல வடச்சட்டி அடுப்புல வச்சிருக்கேன். அதுல கொஞ்சம் மொள நெய் ஊத்திருக்கேங்க. நெய் வேண்டாம்ப்பா எங்களுக்கு எண்ணெய் போதும் அப்படின்னா, ஓகே நீங்க அப்படியே பண்ணலாம். அதுல வந்துட்டு ஒரு நேந்திரம் பழம் எடுத்து அத 4ஆ கட் பண்ணி இந்த மாதிரி குட்டி குட்டியா கட் பண்ணி அதுல சேர்த்துக்கலாம். என்கிட்ட 2 பழம் தான் இருந்துச்சு. அந்த 2யுமே நான் சேர்த்துக்கிட்டேங்க. குட்டி குட்டியா கட் பண்ணிட்டு வந்துங்க அதை நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கிறணும். அந்த கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும் இல்லையா? அதுக்காக. அடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம சர்க்கரை இனிப்புக்கு தேவையானது எது வேணுனாலும் போட்டுக்கலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபரு நம்மளை பார்க்க வந்திருந்தாங்க, நம்மளுடைய உறவுகள். அப்போ வந்து எனக்கு இந்த கருப்பட்டி கொடுத்தாங்க. ரொம்ப பிடிச்சிருக்குங்க. <laughs> ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் அந்த கருப்பட்டியை கண்ணில் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து கொஞ்சம் நுணுக்கி அதையுமே சேர்த்துக்கிட்டேன். இந்த நேந்திரம் பழமும் அந்த சர்க்கரையும் அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நெய்யில் வதங்கி வருதா, இதை இலக்கிறதுக்கு கொஞ்சம் இலக்கம் கொடுக்கணும்ல, அதனால கொஞ்சம் மூளை தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கிற தேங்காய் வந்து பொடி பொடியாக நறுக்கி அதையுமேவும் அது கூட தேங்காய் பூ அதையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கிறணுமுங்க. இது எல்லாம் நல்லா சுருண்டு வரணும் பார்த்தீங்களா? அந்த தண்ணி ஊற்றணுக்கும் அதுக்கும் அந்த சர்க்கரை டக்குன்னு வந்து திக்காயிருதுங்க. கைவிடாமல் கிளறிட்டு தீ சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் போல் ஏலக்காய், கொஞ்சம் சீரகம் இது எல்லாமே பவுட்ரு பண்ணி அப்படியே போட்டுக்கலாமுங்க. அதையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ரவை சேர்க்கலாம். இல்லைப்பா அப்படின்னா கோதுமை மாவு சேர்க்கலாம். அதுவும் இல்லைப்பா அப்படின்னா அரிசி மாவு சேர்க்கலாம். நான் வந்து எது எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புட்டை வைக்கிறதுக்கு எடுப்போம்ல, கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கும், அந்த அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். எனக்கு என்னமோ இதுதான் பிடிச்சிருக்குங்க. ரவை மாதிரி இருக்கான்னு கேட்டால் ஆமாப்பா, ஆனால் அரிசி மாவான்னு கேட்டால் ஆமாப்பா, அந்த மாதிரிங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணுமுங்க. கொஞ்சம் போல உப்பு சேர்த்துக்கிறணுங்க. அப்போதானே அந்த இனிப்பு அந்த டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அதனால பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த தண்ணியெல்லாம் டக்குன்னு வத்திரும். தீயை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இந்த நம்ம பிசைஞ்சு வச்சிருக்கிறது வந்து நல்லா சூடு ஆறட்டும். அதுக்குள்ளேயும் போய் வாழை இலை வெட்டிட்டு வந்துட்டேங்க.
கையை இப்படி நீட்டினா கிடைக்கிற மாதிரி வாழை இருந்துச்சு. அதை வெட்டிக்கிட்டேங்க. இலையை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிறோமா. இந்த இலையில தான் நம்ம அதை அவிச்சு எடுக்க போகிறோமுங்க. நிறைய பேருக்கு ஆயில் ஃபுட்டெல்லாம் இப்போ வேண்டாம் அப்படின்னு தோணுது. அந்த மாதிரி உள்ளவங்க வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணலாங்க. வாழை இலையில இலையடா அவிச்சு சாப்பிட்டா செம டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே கேரளாவில் வந்து இந்த இலையடான்னு சொல்லி பல விதத்தில் பண்ணுவாங்க. சர்க்கரை தேங்காய் எல்லாம் உள்ளே வச்சு பண்ணுவாங்க. மேலே அங்கிட்டும் இங்கிட்டும் மாவு நடுவில் அதை வச்சு பூரணம் வச்சு பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இலையடை பண்ணுவாங்க. அதுவும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சு அதுவும் பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த நேந்திர பழமும் இந்த அரிசி மாவும் சேர்த்து இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சேர்த்துருக்கேங்க. இதை வந்து நம்ம சும்மா மடக்கி வச்சா அது ஒரு இது இல்லை. அதனால தான் நான் இப்படி ரோல் மாதிரி பண்ணியிருக்கேன். பார்க்கவே நல்லா இருக்குல்ல. குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தோம்னா டக்குன்னு விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. அதை பார்க்குறதுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லையா. அதனால மிச்சம் இருக்கிற இந்த எல்லா மாவையுமே இந்த இலையில வந்து இந்த மாதிரி தட்டி தட்டி அப்படியே ரோல் பண்ணி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். அது அப்படியே அவுந்தெல்லாம் போகாதுங்க. நம்ம எப்படி மடக்கி வைக்கிறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். அந்த நேந்திரம் பழம் வந்துட்டு அந்த வாசம் கொடுக்கும். அந்த நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது நேந்திரம் பழம் இல்லைப்பா, அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, நம்ம ஊர் சாதா வாழைப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, நார்மலாக நம்ம வீட்டு பக்கத்தில் கிடைக்கிற அந்த வாழைப்பழத்தையே இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அது இல்லைப்பா அப்படின்னா நீங்கள் பலாப்பழம் கிடைக்குது அப்படின்னா அதுலேயுமே இந்த மாதிரி இதே மெத்தேடு தான், ஆனால் பழங்கள் தான் மாறி மாறி வரும்னு வச்சுக்கோங்க. இதெல்லாமே சேர்த்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்கும். நம்ம எல்லாமே எடுத்து ரோல் பண்ணியாச்சுங்க. பார்த்தீங்களா, பார்க்கவே சும்மா சூப்பராக இருக்குல்ல. இவ்வளோ தாங்க, கம்மியாக தான் போட்டிருந்தோம். எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்டுட்டு 4 மணிக்கு சாப்பிட்றதுக்கும் மிச்சம் இருக்கும்னு நினைக்கிறேங்க. ரொம்ப கம்மியாக தானே இதெல்லாம் சாப்பிட முடியும். அதனால இது எல்லாமே இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம அவிச்சு எடுத்துக்கிடுவோமா. இட்லி தட்டை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் நம்ம இந்த மாதிரி அடுக்கி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே டக்குன்னு வெந்துருங்க. இது வேகட்டும்ங்க. நம்ம மூடி போட்டு மூடி வச்சுட்டு அப்படியே மற்ற வேலையெல்லாம் ஒரு தடவை அப்படியே போய் பார்த்துட்டு வந்துடலாமுங்க. நான் வந்துட்டு அவரைக்காய் நட்டிருந்தேங்க. அவரை விதை கிடச்சிருந்துச்சு, அதை வந்து நட்டிருந்தேன். நல்லாவே கொடி வீசியிருக்கு. உங்களை காமிச்சு தரட்டா? இங்கே பாருங்களேன், ஒரு 10-15 விதை இருக்குங்க. ஒன்றாவே நட்டு விட்டேன், ஒட்டுக்கா வரட்டும் அப்படின்ட்டு. அவங்க என்னன்னா விடாமல் எல்லாருமே ஒன்று சேர்ந்து அப்படியே வந்துட்டாங்க. இங்கே வீட்டுக்கு பின்னாடி வந்து அந்த சமைக்கிற அடுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்துலேயே இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் வலை வாங்கி கட்டியிருக்கோம். பந்தல் போடுற மாதிரியே வலை விற்கிறாங்க இல்லையா, உங்களுக்கு தெரியுது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வலை தான் வாங்கி கட்டியிருக்கோமுங்க. அதுக்கு மேலே அப்படியே படர்ந்து போயிடும். இங்கேருந்து பார்க்குறப்ப அங்கே எல்லாம் க்ளீன் பண்ணவுமேவும் நம்ம அருவி வீட்டிலேருந்தே தெரியுதுங்க. உங்களுக்கு தெரியுதா மேலேருந்து தண்ணி வர்றது? அந்த தண்ணி வர்ற சத்தமே ரொம்ப அருமையாக அப்படியே ஒரு இசை மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது என்னப்பா மஞ்சு, ஏலக்காயெல்லாம் இப்படி பிடிச்சிட்டு வந்து வச்சிருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? ஏலக்காய் வந்து நம்ம நாற்று போட்டோம்னு உங்களுக்கு தெரியும். அப்போ அதில் இருக்கிற இந்த காயெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே அந்த சரத்தோடு எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. அதான் இங்கே குமிச்சு வச்சுருக்கோம். நீ அதை வந்து ஆஞ்சு ரெடி பண்ணி எடுக்கணுமுங்க.
இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கொய்யா மரங்க. டெய்லி பழமாக தாங்க கிடைக்குது. நம்ம போய் ஒன்று டக்குன்னு பறிச்சிருவோமா அப்படிங்கிற மாதிரி கை எட்டுற தூரத்துலேயே நிறையா பிஞ்சு காய் அந்த மாதிரி இருக்குது. பழமுமே இருக்குங்க. டெய்லி 1, 2 கிடச்சிருது. பரவாயில்ல அப்படின்ட்டு இருக்கோங்க. எங்களுடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் நாங்கள் இந்த ஒவ்வொரு மரம் நடுறது வழக்கம். அந்த மாதிரி நட்ட மரம் தான் நான், எங்கள் பாப்பா, என் பையன், நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் இந்த மரம் நட்டோம். இன்னொரு மரம் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா வெத்தலை கொடிங்க. வெத்தலை கொடி கொண்டு வந்து நட்டு வச்சுருந்தேன். இதுக்கு என்ன வெத்தலை அப்படி கற்பூரவள்ளி அப்படியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வெத்தலை பேர் இருக்கா என்ன எனக்கு தெரியாதுங்க. இது என்ன ரகம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வெத்தலை கொடி வந்துட்டு அந்த மழை பெஞ்சதுக்கும் அதுக்கும் டக்குன்னு அப்படியே கொடி வீசிட்டாங்க. நல்லா துளிர்த்து வேற வந்திருந்தாங்களா, இந்த பந்தலில் விட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அதுதான் மேலே ஏற்றி விட்டுட்ருக்கேங்க. நிறைய கீழே அப்படியே தொங்கிட்டு இருந்தாங்க. வெத்தலை கொடியெல்லாம் மேல் நோக்கி போங்க அப்படின்ட்டு அப்படியே மேலே விட்டுட்டேன். அது பக்கத்தில் என்னப்பா ஒன்று தெரியுது, அது என்ன மரம் அப்படின்னு கேட்குறீங்களா? அதுதாங்க மிளகு கொடி. நீங்கள் இங்கே பாருங்களேன், பக்கத்தில் இன்னொன்று இது பார்த்தீங்கன்னா மிளகு கொடி கன்று வாங்கி வச்சுருக்கோம் நடுறதுக்கு. நம்ம அப்பா அதை பார்த்தது வந்து வெத்தலை கொடி. இதுக்கு ரெண்டுமே பெரிய டிஃப்ரெண்ட் எதுவும் தெரியல. பார்த்தாலும் தெரியும் இது வெத்தலை கொடி, அப்பா அதை பார்த்தது மிளகு கொடி. எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட் எல்லாம் தெரியாமல் தாங்க இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டும் குணமும் ரெண்டும் ரெண்டு வகை தானே. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏலக்காய் சொன்னேன் இல்லையா, அதை வந்து எடுத்து ஆஞ்சிட்ருக்கேங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வீட்டு வேலை செய்கிறப்பயவும் இதே செஞ்சால் தான் உண்டு. அதனால தான் டைம் கிடைக்கும் போது அதை ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸ்டோர் அடுப்பு வந்துட்டு இப்போ கொண்டு போய் கொடுக்க முடியாது, ஏன்னா கம்மியாக இருக்கிறனால நம்ம விறகடுப்புக்கிட்டேயே போட்டு காய வச்சு வீட்டு தேவைக்கு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தாங்க அது வந்து எடுத்து வச்சிட்ருக்கேங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஜம்முன்னு நம்மளுடைய நேந்திரம் பழம் அரிசி மாவு போட்ட இலையடா ரெடி ஆயிடுச்சு. அதை சூடாக இருக்குங்க. சூடாக ஆறுன பிறகு சாப்பிட்டா தான் டேஸ்ட்டு தெரியும். அதனால் தட்டில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிருவோம் அப்படின்ட்டு எடுத்து வச்சாச்சுங்க. நம்மளுடைய அஜோ வந்துட்டு இன்னைக்கு ஸ்கூல் லீவு. அவர் வந்து இன்னைக்கு எந்திரிக்கவே இல்லை. அம்மா என்னை 8 மணி வரைக்கும் கூப்பிடாதீங்க, நான் நல்லா படுத்து தூங்கணும் அப்படின்ட்டாரு. சரிங்கடா தங்கம், நீங்கள் தூங்குங்க அப்படின்ட்டு நானும் மச்சானுமே சாப்பிட்றதுக்கு வந்துட்டோமுங்க. என்னென்னா இதுக்கப்புறம் நம்ம தோட்டத்துக்கு வேறு போகணும். அதனாலங்க இந்த மொட்டை மாடியில் அந்த பனியோட கலந்த அந்த காலை பொழுதுல இந்த மாதிரி சுட சுட இலை அடையும் காஃபியும் குடிக்கிறது வந்து சூப்பராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப அருமையாக இருக்குங்க. அந்த டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்து செஞ்சுருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இனிப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. நம்ம கடையில் வாங்குற அந்த சர்க்கரையெல்லாம் போட்டோம்னா இனிப்பேவும் தெரியாது. இன்னும் கொஞ்சம் போட்டால் தான் வரும். அதனால தான் நான் அந்த ஒரே ஒரு அச்சு தாங்க போட்டேன். அதுக்கே பாருங்களேன் இனிப்பு வேறு லெவலாக இருக்குது. நல்லா இருந்துச்சு. இனி இப்போ இனி இருக்குது, இனி அடுத்து செய்கிறப்ப இனி கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கிடச்சிருச்சுங்க. நானும் மச்சானும் அந்த பனியில் உட்காந்து காஃபியும் குடிச்சிட்டு சாப்பிட்டுக்கிட்டே பேசிகிட்டு இருந்தோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னப்பா தோட்டத்தில் வேலை செய்ய அப்படின்ட்டு. இந்த இன்னைக்கு வேலை எதுவும் வேணாம் மச்சான் அப்படின்னேன். சரி இருந்தாலும் உள்ளே போய் கொஞ்சம் வேலை பார்த்துட்டு வந்துடுவோமா அப்படின்னாரு. சரி வாங்க போகலாம் அப்படின்ட்டு தாங்க இருக்கோம்.
அவர் பாருங்களேன், அவரு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. சாப்பிட்டு முடிச்ச உடனேவும் நானும் மச்சானுமே தோட்டத்துக்கு போயிட்டோமுங்க. இதெல்லாம் நம்ம போட்ட நாத்துங்க. மழை பெஞ்சா நல்லாயிருக்கும். நம்ம நாத்து போட்ட நேரமோ என்னமோ தெரியல, மழையே வரமாட்டேங்கிறாங்க. என்ன பண்ண, சரி அவங்களுக்கு எப்போ விருப்பமோ அப்போ வரட்டும். நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாமே நடக்காது இல்லையா? நம்ம தான் எல்லாம் நினச்சிட்டு நம்பிட்டு இருப்போம். ஆனால் அது நம்ம நினைக்கிற மாதிரியும் நம்புகிற மாதிரியும் மனுஷரே இருக்கிறது இல்ல. அப்புறம் எப்படி இயற்கை இருக்குமா அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி தானே இருப்பாங்க, அப்படித்தானே? நான் வந்துட்டு நம்ம மேலே நாற்று போட்டிருக்கோமுங்க, அங்கே போயிட்டு அந்த களையெல்லாம் கொஞ்சம் வீசி விட்டுட்டு வருவோம். என்னப்பா ஒரு அரை மணி நேரம் வேலை பார்த்தாலும் வேலை தானுங்க. அதனால முடிஞ்ச அளவில் நாங்கள் எப்பப்போ அங்கே போகிறோமோ அப்பப்போ வேலை பார்த்துக்கிறதுங்க. வேலை பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் தான் மதிய சமையல் வேறு செய்யணும். என் பையன் வேறு எந்திரிக்கலையா, அவனுக்கு போய் எழுப்பி இது கொடுக்கணும், டிஃபன் கொடுக்கணுமுங்க. அதனால முடிஞ்ச அளவில் ஒரு என் மச்சான் வந்து கடைக்கு போயிடுவார் 10 மணிக்கெல்லாம். அப்போ அந்த 8 மணிக்கும் 10 மணிக்கும் உள்ள இடையில வந்துட்டு நாங்கள் மேக்ஸிமம் வேலை செஞ்சுக்கிறது. இந்த இடத்துக்குலாம் நான் ஒத்தையில போக மாட்டேங்க. வீட்டு பக்கத்துலனா நம்ம போய் வேலை செஞ்சுக்கலாம். இது கொஞ்சம் மேலே இருக்கா, அதனால கொஞ்சம் சங்கடம் ஒத்தையில போகிறதுக்கு. அதனால இப்போ இவர் இருக்கிறப்பயே போய் மேக்ஸிமம் செஞ்சுக்கிருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சாலும் ஒரு 2 நாளாக தீந்துரும் இல்லையா? அதனால தாங்க இதெல்லாமே கவாத்து இங்கே எடுக்க வேண்டியது இருக்குது. அதான் அவர் சொன்னார், திங்கக்கிழமை லீவு கிடைக்கும்பா, அப்போ வந்து இந்த இடத்துல எடுத்துக்கிருவோம் அப்படின்னு. சரிங்க மச்சான் அப்படின்ட்டேங்க. இது வந்து நம்முடைய குட்டி அருவிங்க. மெயின் ஃபால்ஸு கீழே இருக்குது. இது நம்ம தோட்டத்துக்கு நடுவில் வரும் அந்த குட்டி அருவிங்க. இந்த மழை கொஞ்சம் குறையுமே தண்ணியும் கொஞ்சம் குறைஞ்சிருச்சுங்க. இவங்க கொஞ்சம் சீக்கிரமாகவே வத்திடுவாங்க. என்னென்னா மேலே வீடுகள்லாம் இருக்குது, அவங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, எல்லாருமே ஓசு போட்டு தண்ணி எடுப்பாங்க. அதனால கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு தண்ணி போகிறனால சீக்கிரமாகவே வத்திருங்க. சரி அப்படின்ட்டு தோட்டத்தை காலையில் ஒரு சுற்று சுற்றிட்டு வர்றப்ப எலுமிச்சங்காய் பழுத்திருக்கா அப்படின்னு பார்ப்போம். நான் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப பழம் கிடைக்காது. தோட்டத்துக்கு யாராவது வேலைக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க கண்ணுக்கு நிறைய பழங்கள் தெரியும். அவங்க என்ன சொல்லுவாங்க, என்னப்பா மஞ்சு நீ ஏன் இதெல்லாம் பறிக்காமல் வச்சிருக்க அப்படின்ட்டு அவங்க அதை பறிச்சுட்டு போவாங்க. அதான் இங்கே நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே எலுமிச்சம்பழம் எடுத்துட்டு திரும்பி இங்கிட்டு வர்றப்ப பார்த்தீங்கன்னா ஒரு செடி மேலே வந்து இந்த ஆமணக்கு முத்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த மரம் விழுந்திருக்குங்க. இதெல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணணும். கொண்டு வந்தது குட்டி கத்தி. சரி இருக்கிறத வச்சு கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு நான் தாங்க வெட்டிட்டு இருந்தேன். என் கையெல்லாம் அப்படியே உள்ளே வந்து அந்த கொப்பளம் கொப்பளமாக இருக்குங்க வேலை செஞ்சதுக்கு அதுக்கும். அதான் கை ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லை மக்களே, நான் இங்கிட்டு இறங்கி வர்றப்ப பொத்துக்கிட்டேன்னு கீழே விழுந்துட்டேன்னு பார்த்துக்கோங்க. ஒரு படத்தில் வடிவேல் விழுந்து கிடப்பார்ல, அந்த மாதிரி கிடந்தேன்னு வச்சுக்கோங்க. அதை மச்சான் நல்ல வேளை வீடியோ எடுக்கல, ஆனால் காலு கையெல்லாம் வலி எடுத்துச்சு. சரி என்ன பண்ண, இதெல்லாம் நம்மளுக்கு நடக்கிறது தானே அப்படின்ட்டு அதெல்லாம் பெருசுப்படுத்தலை. என்ன இந்த ஆடி மாதம் விழுந்தா கொஞ்சம் வலி எடுக்கும், அதிகமாக இருக்கும், பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. சரி ஏதாச்சும் கஷாயம் போட்டு குடிச்சிருவோம் அப்படின்ட்டு அப்படியே மச்சான் சொன்னார், சரி குடுப்பா இனி நான் கொஞ்சம் வெட்டுறேன் அப்படின்னு. சரி வெட்டுங்க அப்படின்ட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டேங்க.
குடுத்துட்டு நானும் அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு சுத்தி பார்த்துட்டு இருந்தேங்க. இது வந்து நம்மளுடைய அருவி வர்ற அந்த பாலம். மேல வண்டி போற ரோடு. கீழ வந்துட்டு அது என்ன சொல்றது? துரங்கம் மாதிரி இருக்கு. துரங்கம் இல்ல, குகை மாரி இருக்கு இல்லையா? அது வந்து தண்ணி போற இடம்ங்க. இங்கேருந்து பார்க்குறப்ப அருவி தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடமெல்லாம் சும்மா பொட்டலா வாழை மரமா தான் வச்சு கிடந்துச்சு. நாங்க தான் இது ஃபுல்லா நேல நாத்து போட்டுருவோம். வாழையெல்லாம் தீந்துருச்சு இல்லையா? அப்படின்ட்டு. எதுக்குப்பா இந்த புல்லெல்லாம் இப்படி வளர்த்துட்ருக்கீங்க? நீங்க தான் மாடே இல்லையே உங்களுக்கு அப்படிம்பீங்க. ஆமாங்க. நம்மளுக்கு மாடு இல்ல. நம்ம பக்கத்துல ஒரு அண்ணா வந்துட்டு, இந்த புல்லெல்லாம் போட்டுறாதீங்க அறுத்து. நான் வந்து என்னுடைய ஆட்டுக்குட்டிகளுக்கெல்லாம் எடுத்துக்கிறேன் அப்படின்னாங்க. சரி நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அறுத்துக்கோங்க அண்ணா அப்படின்னு சொல்லி விட்டுருக்கோமுங்க. அதனால தான் அங்க அந்த புல்லெல்லாம் அப்படியே இருக்கு. இது பாருங்களேன், இயற்கையோட அந்த பூக்கள் வந்து எவ்ளோ தூரம் கொட்டி கிடக்குன்னு. ஆரஞ்சு கலர் பூவுங்க. அந்த முருங்கை மரம் இருக்கும் பார்த்தீங்களா? காட்டு முருங்கை. அந்த முருங்கையோட பூவுங்க ரொம்ப அழகா இருந்துச்சுங்க. வீட்டுக்கு வந்துட்டு மச்சான் வந்து குளிச்சு ரெடி ஆயி கடைக்கு கிளம்பிட்டாருங்க. சரிங்க மச்சான் சூதானமா போயிட்டு வாங்க அப்படின்ட்டு நானும் சமைக்க ஆரம்பிச்சுட்டாட்டுங்க. இப்போ ஒரு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஆரம்பிச்சிட்டோம்னா கரெக்ட்டா இருக்கும் மதியம் சாப்பிட்றதுக்கு அப்படின்ட்டு. என்னப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிள் தாங்க இன்னைக்கு ரெசிபி வந்து மதியத்துக்கு. நம்ம அஜோவுக்கு வந்துட்டு தட்டைப்பயிறு மோர் குழம்புலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி அதவே ரெடி பண்ணிருவோம் அப்படின்ட்டு தாங்க. தட்டைப்பயிறு வந்து சும்மா ஒரு துவரன் மாரி வச்சுக்கிருவோம். ஒலத்தீதுன்னு சொல்லுவாங்க தட்டைப்பயிறு. அதுதான் ரெடி பண்றேன். மோர் குழம்பும் அங்கிட்டு ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு, ஆளுக்கு ஒரு முட்டை வந்து அவிச்சு எடுத்துக்கிருவோம் அப்படின்ட்டு அதையுமே வேக போட்டுட்டேங்க. அஜோவுக்கு வீடியோவுக்கு வேற கொஞ்சம் வெக்கமா இருக்கு. ஏய் வாடா வாடான்னு சொன்னேன். இல்லம்மா போதும்மா அப்படிங்கிறான். சரிடா அப்படின்ட்டு விட்டுட்டேங்க. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சுட்டு வெங்காயமெல்லாம் போட்டுக்கிறணுங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டுக்கிறணும். அடுத்து பார்த்தீங்கன்னா, பூண்டும், சீரகம், மிளகும் இது வந்துட்டு நல்லா அம்மியில இடிச்சு அதையுமே இதில சேர்த்துக்கிறணுங்க. அடுத்து கொஞ்சம் போல மஞ்சத்தூள், மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கமகமன்னு வாசம் வர வரைக்கும் வதக்கி விடணும். அது நல்லா அந்த எண்ணெயிலேயே அதெல்லாம் மசாலாலாம் சேர்ந்து வதங்கி வந்ததுக்கப்புறம், நம்ம தட்டைப்பயிரை வந்து ஒரு 2, 3 விசில் விட்டு அவிச்சு வச்சுருப்போம் இல்லையா? அதையுமே இதில சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணுங்க. உங்களுக்கு புடிச்சிருக்கு அப்படின்னா, நீங்க தேங்காய் பூ இதில சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் பூ சேர்க்கல. ஆனா சேர்க்காம இப்படி செய்றது தான் செம டேஸ்ட்டா இருக்குங்க. காஞ்ச மொளகா இருந்தாலும் இது கூட சேர்த்து இடிச்சு போட்டுக்கலாம். இல்ல அதுக்கு என்கிட்ட இல்ல. அதனால தான் நான் மிளகா தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா காஞ்ச மிளகா நம்ம இங்க வாங்கி வச்சோம் அப்படின்னா, சீக்கிரம் பூசணம் பிடிச்சு போயிருது. அதுக்கடுத்து அது சமையலுக்கு யூஸ் பண்ணவே முடியறதில்ல. அத நான் அத அப்படியே விட்டுறதுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா, வெறும் வெங்காயம் தான் இருந்துச்சு. அது கூட போட்டு குழம்பு வைக்கிறதுக்கு கிழங்கு, உருளைக்கிழங்கு போட்டு வைக்கலாம். பப்பாளிக்காய் போட்டு வைக்கலாம். அப்புறம் வந்துட்டு இந்த சுரைக்காவா? ம்ஹ்ம். வெண்பூசணி வெண்பூசணி போட்டு வைக்கலாம். இது எல்லாமே போட்டு வெள்ளரிக்காய் போட்டு வைக்கலாம் மோர் குழம்பு. விதவிதமா வைக்கலான்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து வெறும் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பில, பூண்டு, சின்ன வெங்காயம் இது.
இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டு, அதில தான் அந்த தயிர சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி, அந்த சூடு ஆறுனதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. சிம்பிளான சமையலு. சுட சுட சாதம், மோர் குழம்பு, தட்டப்பயிர் உலர்த்தியது, ஒரு முட்டை. அடுத்து பார்த்தீங்கன்னா, அஜோவுக்கு அப்பளம் பிடிக்கும். அதனால கொஞ்சம் அப்பளமுமே வறுத்து வச்சுட்டேன். இந்த அப்பளமுமேவும் வீட்டு வடகம் எல்லாமேவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், நம்முடைய சொந்தம் தான் கொண்டு வந்து குடுத்தாங்க. அவங்க யாரு, என்ன, ஏது அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பா நேத்து வந்தப்ப வீடியோ எடுக்க முடியல. அடுத்த தடவ வீடியோ எடுத்து ஷேர் பண்றேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டு பக்கத்துல அவங்க குடி வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நான் உங்க ஒரு நாள் கண்டிப்பா ஷேர் பண்ணட்டுமா? என்னங்க மக்களே, இன்னைக்கு நம்மளோட வீடியோலாம் உங்களுக்கு புடிச்சிருக்கு அப்படின்னு நம்புறேன். மீண்டும் ஒரு இன்ட்ரஸ்டிங்கான வீடியோல சந்திக்கலாமா? அதுவரைக்கும் நம்மளுடைய எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். பபாய் உறவுகளே. நம்ம சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ற எல்லா நல்ல உள்ளங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Okay, bye.